பிரியாணி எப்படி ஆரம்பிக்கிறோம்னா, மொத மொத பாசுமதி ரோட்டில் எங்கேயுமே கிடையாது தமிழ்நாட்டிலே.
பாசுமதி அரிசியை பிரியாணியில் அறிமுகப்படுத்திய பிதாமகன், தன் கைப்பக்குவத்தால் சுவையில் கவர்ந்து இழுத்த சமையல் சக்கரவர்த்தி.
நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு பேசும்போது எப்போ தெரியுமா, வெற்றி பெற்ற வேண்டி தான் பேச முடியும்.
விமர்சன கற்களை தனக்கு படிக்கட்டுகளாய் மாற்றிய ஆளுமை.
இன்றைக்கி போட்ட பணத்தை எப்படி எடுக்கலாம்னு தொழில் பண்ணால் தொழிலே கிடையாது. தொழிலை வாழ வைக்க தொழில் பண்ணால் அது நம்மளை வாழ வைக்கும்.
சென்னையில் தொடங்கிய சேலம் RR பிரியாணி நிர்வாக இயக்குனர் திரு தமிழ்ச்செல்வன் மனம் திறக்கும் கிரீடம்.
நம்மோட கிரீடம் ஷோல நம்ம பார்க்க போற நெக்ஸ்ட் செக்மெண்ட் திருப்புமுனை. உங்களுடைய வாழ்க்கையில இந்த தள்ளுவண்டியில இருந்து இது வந்து கடைகளா நிறைய கிளைகளா மாறுவதுக்கான தருணம், திருப்புமுனையா அமைந்த தருணம் எதுவா இருந்தது? எந்த மொமெண்ட்ல இந்த மேஜிக் நடந்தது?
மக்கள் கொடுத்த அந்த வரவேற்பு, விஐபிங்கள் ஆகிட்டாங்க தள்ளுண்டி ஃபுல்லாக. பிரியாணி நல்லா இருக்குன்னு எங்கள் மியா வைத்திலிங்க எம்எல்ஏ அன்னைக்கு தாம்பரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர். நான் ஒரு தள்ளுண்டியை தாம்பரத்தில் போடும்போது அவர் வந்து பன்னீர்னு சொல்லிட்டு அண்ணன் ஒருத்தர், அவர் தாம்பரத்துலேருந்து கூடாஞ்சேரியில் வந்து சாப்பிடுவாங்க என் தள்ளுண்டியில். இப்படி ஒரு பிரியாணி இருக்கிறது சுற்று வட்டாரம் 20 கிலோமீட்டருக்கு பரவிருச்சு. சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து வருவாங்க, செங்கல்பட்டுலேருந்து வருவாங்க. இங்கேருந்து அங்கே நிற்கும் தள்ளுவண்டிக்கே கியூ. இன்னும் அப்படி ஒரு அரிசி பாஸ்மதி கிடைக்குதாமேன்னு ஒரு மணி நேரத்துலேயே அவ்வளோதான் தள்ளுவண்டி வீலே வளையும். அதுக்கு மேலே வட்டா ஏற்றி மேலே வைக்க முடியாது. இதுக்கே ஸ்பெஷலாக ஜாதிக்காய் பழவையில் தான் அடிப்போம். ஸ்பெஷல் ஆங்கில் போட்டு அடிப்போம் தள்ளுவண்டியை தாங்கிறதுக்கு. அந்த அளவுக்கு வல்லம்பு முடி வெயிட்டு தாங்காமல்.
புரியுது.
25 கோழினா 50 கிலோ கோழிங்க, 25 கிலோ அரிசினா அது 100 கிலோ 200 கிலோவை வச்சு அடித்தா ஒரு மணி நேரத்தில் அடித்து முடிச்சிடணும்.
ம்.
இந்த கை அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். இப்போ விஐபிகள் ஆகிட்டாங்க எல்லாம்.
ம். ம். ம்.
ஒண்டிட்டு சாப்பிடுவாங்க, பெட்டி கடைக்குள்ளே உட்காந்துக்குவாங்க.
Okay okay.
அப்படி கடைக்குள்ளே பார்சல் வாங்கிட்டு போய் உள்ளே உட்காந்து சாப்பிட்டு போயிடுறது. கேபிஎன் ட்ராவல்ஸு, ரதிமீனா ட்ராவல்ஸ் எல்லாம் நிற்கிது ரோடு மேலே பிரியாணி வாங்குறதுக்கு.
ம். ம். ம்.
அந்தளவுக்கு ஃபேமஸ் ஆகிட்டேன். கடையை வைப்பா அப்படிங்கிறாங்க. என்னமோ என்கிட்ட காசு இருந்து நான் கடை வைக்காத மாதிரி டக்குன்னு ஒரு கோகுலத்தில் சீட்டை போட்டு 2 லட்ச ரூபாய்க்கு கட்டி எடுத்து, அது நிறைய இருக்கிற ஃபார்மாலிட்டிஸ் வேறு, அரசு அதிகாரி ஒருத்தர் கையெழுத்து போடணும், சொத்து இருந்தால் தான் கொடுப்பாங்க, வேறு சூரிட்டி கொடுக்கணும்.
ம். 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 ஆமா.
இப்படிலாம் பிடிச்சி நிறைய கை காலில் உளுந்து நல்லவங்களும் இருந்தாங்க, சப்போர்ட் பண்ணாங்க.
ம்.
கையெழுத்து போட்டு சீட்டு எடுத்து பூண்டி பஜாரில் ஒரு டீ கடை எடுத்து அந்த டீ கடை பட்டறை தட்டிட்டு அதில் டேஸாக வச்சு அந்த கல்லாப்பட்டி பாட்டில் பிஸ்கட் அடிக்கிருக்கும்.
ஆ.
அந்த பாட்டில் சஞ்சி உள்ள கம்பி இருக்குது, அந்த கம்பியெல்லாம் கழட்டிட்டு அதை கல்லாப்பட்டி ஆக்கி அந்த டீ குடிக்கிற சேருங்க ரெண்டு இருந்தது, அதே கடையாக்கி சின்ன கடை வெளியே பந்தல் போட்டு ஒரு பெரிய பந்தலாக போட்டேன்.
ம். ம்.
கடை என்னமோ பிரம்மாண்டமாக உள்ளே இருக்கிற மாதிரி அப்படி ஒரு திருவிழா மாதிரி ஏற்படுத்தி எல்லாம் பந்தல் உட்கார வச்சுட்டு ரிப்பன் கட் பண்ணுற நேரம்.
ம்.
ரிப்பன் கடை எங்கப்பா அப்படின்னு கேட்குறாங்க. சார் இது ஒரு சின்ன ஆஃபீஸு டேஸ்ட்டுக்கு கடை அப்புறம் பிரம்மாண்டமாக இன்னொன்று ரெடியாக போகுது.
ம். ஓ.
ஐயோ
அப்போதைக்கு சமாளிச்சிருக்கீங்க.
சமாளிச்சிட்டேன். பந்தலை கட்டி வாழை மரம்லாம் கட்டி ரோடை பந்தலாக்கி அவர் சொல்கிறாரு, கண்டிப்பாக நான் இறந்துட்டு, எப்பா எங்களெல்லாம் கூப்பிட்டு கடை திறக்கிற காப்பாத்திருவியா எங்கள் பேரான்னு கேட்டார். அந்த வார்த்தை தாங்க என்ன அப்படியே உறுத்திக்கிட்டே இருக்கும். என்னடா நம்மளை சின்னதாக நினச்சிட்டார் அண்ணன், நம்மகிட்ட பணம் தான் இல்லை, நம்ம மிகப்பெரிய ஆளாக்கி காட்டணும், அந்த பேர் எடுத்து காட்டணும். அதே மாதிரி தான் எங்கள் அண்ணன் எஸ்ஆர் ராஜா அவர் அதுக்கப்புறம் 10 கடைக்கு மேலே திறந்துட்டார். எஸ்ஆர் ராஜா அவர்கள் மியா வைத்திலிங்க அண்ணன் அப்படியே அமைதியாகிட்டார், அரசியலில் இருக்கார் இன்றைக்கும். இப்படி தொடங்கப்பட்டதான் முதல் கடை பூண்டி பஜாரில். ஆமாம், அது போயிட்டே இருக்குது கடைக்குள்ளைக்கு இல்லாமல்.
இப்ப எத்தனை கிளைகள் இருக்கு நமக்கு?
கலைகள் குறைந்தாலும் கிளைகள் குறையாதுங்கிற மாதிரி அன்றைக்கி எங்கள் அண்ணன் டிஆர் தான் சொன்னார், எங்கே திரும்பினாலும் ஆர்ஆருக்கு அலைகளை பார்த்தது போல் கிளைகளை பார்க்குறேன்னு ஒரு வசனம் பேசினார் எங்கள் டிஆர் அண்ணன் ராஜேஷ்.
ஓகே.
அந்த மாதிரி போயிட்டுருக்குது. ஆண்ட முன்னேற்றத்தில் நான் முதலாளி ஆனதை விட்டுட்டு எல்லாரையும் முதலாளி ஆக்கிட்டு இருக்கிறோம்.
நிச்சயமா. உண்மையிலே வந்து மிகச்சிறந்த ஒரு முதலாளிக்கு வந்து அடையாளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கிட்ட வேலை செய்யறவங்கள ஐடியாலஜி, பிஸ்னஸ் ஐடியாலஜி இருக்கிறவங்கள இன்னொரு ஆண்டர்பிரினராக கிரியேட் பண்றது தான்.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது உங்க வாழ்க்கையில அந்த மாதிரி எத்தனை பேரை நீங்க உருவாக்கி இருக்கிறீங்க?
என் கூட இருந்தது ஒரு 5-6 பேர் நான் சேர்ந்து பண்ணியிருந்தேன். அதில் மதுரை செந்தில் இந்த தள்ளுவண்டியில் இருக்கும்போது இந்த ரவுடிஸ் எல்லாம் பார்க்காம யாராவது அடிக்க வந்தால் நான் அடி வாங்குவேன், அவரை விலக்கி வச்சுருவேன். கேஸ் வந்தாலும் நான் ஏற்றுக்குவேன். போலீஸ் பெட்டி கேஸ் போடுவாங்க, ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்கேன் இதுக்காகலாம். இது பெரிய தேசிய குற்றம் மாதிரி அந்த காலத்தில்.
அடடா.
போலீஸ் என்ன சொல்லும், ஒன்றால தான் ரவுடிஸ் எல்லாம் அன்றைக்கி அதிகம் கூடஞ்சல்ல. இந்த தள்ளுவண்டியால் எல்லாம் ஒன்று சேர்றானுங்க. இந்த ஹோட்டல் கடைக்காரங்க வர எங்கள் தள்ளுவண்டியில் ஒழிக்க பார்ப்பாங்க, ஒன்று சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க எங்களை.
புரியுது.
இவங்களால தான் நமக்கு வியாபாரம் போகுது. இன்றைக்கி அந்த பிரச்சனை இருக்குது, நைட் கடைங்களால் வியாபாரம் போகுதுங்கிற பிரச்சனை இன்றைக்கி இருக்குது. ஆனால் எங்கள் காலம்லாம் பயங்கர கெடுபிடி. இன்றைக்கெல்லாம் ஃப்ரீயாக விட்ருக்காங்க ரோட்டில், அவன் லைட்டு போட்டுட்டு வியாபாரம் பண்ணுறான். எங்கள் காலங்கள்லாம் அப்படி இல்லை.
இப்போ நம்முடைய கிளைகள் எந்த அளவுக்கு பரவி இருக்கோ அது போலவே நம்முடைய RR பிரியாணி சார்ந்து ஒரு சில வதந்திகளும் அவ்வப்போது கிளம்புறது உண்டு. ஃபுட்டோட குவாலிட்டியில இருக்கட்டும், இல்லை ஃபுட்டோட.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். என்னன்னு கேட்டிங்களா, நான் நின்று வியாபாரம் பண்ணும்போது இருந்த பார்வை வேறு. இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் ஒரு ஏரியாவில் பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தருடைய மனநிலை இருக்குது. இப்போ நம்ம எவ்வளோ இந்த அக்கறை எல்லாருக்கும் இருக்குமாங்கிறது இருக்குது இல்லையா? அந்த உயிர் துடிப்பு, அது மேலே வச்சுருக்கிற லவ். நான் எப்போவுமே தள்ளுண்டியில் கூட என்ன கிடைக்குன்னு வியாபாரம் பண்ண மாட்டேன். 6 ரூபா 50 பைசா நான் முதல்ல போடும்போது அவங்க வைத்தியம் வாங்கி தான் பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்களோ, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா, நல்லா இருக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களா, அப்படி தான் பார்த்து வியாபாரம் பண்ணோம். அந்த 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 ஆரோக்கியமான மனசு வேணுமில்ல.
நிச்சயமா.
இன்றைக்கி போட்ட பணத்தை எப்படி எடுக்கலாம்னு தொழில் பண்ணால் தொழிலே கிடையாது. தொழிலை வாழ வைக்க தொழில் பண்ணால் அது நம்மளை வாழ வைக்கும்.
நிச்சயம்.
நம்ம வாழணும்னு தொழில் பண்ணாமல் நிச்சயமாக அதில் ஜெயிக்க முடியாது. இதை தான் நான் பிரான்ச் எடுக்கிறவங்களுக்கு ஓப்பனாகவே நான் சொல்லுவேன், அளவை குறைக்காதீங்க, அவங்ககிட்ட வாதம் பண்ணாதீங்க, நம்மளை போல் அவங்க நினைக்கணும். அந்த போராட்டம் எனக்கு உண்டு தான், மறுக்க நான் விரும்பலை. இன்னொரு விஷயம், எனக்கு 40 வருஷம் முன்னாடி இருந்த மனம் சுவையும் அரிசிலையும் சரி எல்லா பொருள்லையுமே தரம் குறைஞ்சிருக்குது. எனக்கு நாட்டு தக்காளி இன்றைக்கி கிடைக்கல.
கிடைக்கல.
இந்த கோயம்பேடு மார்க்கெட்டில் நாட்டு தக்காளிங்கிறது எல்லாம் இஃபிரிட்டலாக மாறிக்கிட்டு இருக்குது. அந்த மனங்கள் குறைஞ்சிருக்குது, சுவையிலையும் ஆயில் குறைஞ்சிருக்குது, கடலனுடைய மனங்களை நிறையா விஷயங்கள் மாறி இருக்குது இந்த 40 ஆண்டுகளில். பாசுமதியிலையும் சரி, அதேமாதிரி ஆட்களை நான் நிர்வாகம் பண்ணி இன்றைக்கி வர பிள்ளைங்களை நம்ம அந்த அளவுக்கு அடுப்பில் நிற்க வச்சு விறகு அடுப்பு புகையில் நம்ம நிற்க வைக்கிற ஆட்கள் குறைவாக இருக்காங்க. அந்த வதக்கல் நேரத்தை குறைக்கிறாங்க. டக்கு டக்குன்னு தண்ணி ஊற்றிடுறாங்க. அது நின்று வதங்கணும். நல்லா இஞ்சி பூண்டு எண்ணெயில் வதங்கி கொப்பளிச்சு வெளியே வரந்தனி எண்ணெயில் நிற்கணும். அந்த அனலில் டக்குன்னு தண்ணி மண்டு ஊற்றிடுவாங்க. தண்ணி மண்டு ஊற்ற சுவை இருக்காது.
புரியுது.
இதுதான் இப்போ இருக்கிற சவாலாக இருக்குது எனக்கு. உண்மைதான் அது. அந்த வெளிச்சத்துக்கு உண்மைதான். நான் சரி பண்ணுறதுக்கு போராடிக்கிட்டு தான் இருக்கேன்.
போராடிக்கிட்டு தான் இருக்கீங்க.
உண்மைதான், உண்மைதான்.
மகிழ்ச்சி. இது இல்லாம நீங்க திரைத்துறையில நிறைய பேருக்கு வந்து நிறைய கல்வி உதவித்தொகை, நிறைய விஷயங்கள் செய்துட்டு இருக்கிறதாவும் கேள்விப்படுறோம்.
திரைத்துறைன்னு இல்லை, திரைத்துறைன்னு இல்லை, நம்ம கண்ணில் பட்டவங்க, என்னை ஃபாலோ பண்ணுறவங்க, நான் இருக்கிற நேரத்தில் வரவங்களுக்கு முடிஞ்சது நியாயமாக தெரியறதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ கூட அன்றைக்கி நடத்துனாங்க. 2000 பிள்ளைங்களுக்கு, அரசு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கேட்டாங்க. உடனே நான் கொடுத்தேன். இந்த திருவள்ளூருக்கு இது பண்ணாங்க, வேல்முருகன் முயற்சி பண்ண 1 லட்சம் மேடையிலேயும் கொடுத்துட்டு வந்தோம். அன்றைக்கி தமிழில் முதல் மார்க் எடுத்த ஒரு இந்திக்கார பிள்ளை வந்து மறைமலை நகரில் தமிழ் படித்து முதல் மார்க் எடுத்துருக்கு அரசு பள்ளியில். அந்த பிள்ளைக்கு ஒரு 50,000. இந்த மாதத்தில் நடந்த நிகழ்ச்சிக்கு நம்ம பத்திரிகையாளருக்கு ஒரு 200 நிறையா அன்றைக்கி கிரிக்கெட் விளையாண்டாங்களே, இந்த அவங்களுக்கு ஒரு 200 சாப்பாடு. இப்படி போயிட்டே தான் இருக்குது. இன்னும் எனக்கு நினைவு இல்லை. இந்த பேமெண்ட் அனுப்புறதுக்குன்னு ஒரு செக்ஷன் இருக்குது, உதவி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். பிரசாத்தில் இப்போ நான் இருந்தாவே அங்கே பிரியாணி. அது காரணம் சாப்பிட்றது யாராக இருக்கட்டும். இப்போ நீங்கள் கேட்டீங்க, நீங்களாக சாப்பிட்றீங்க, 100 பேர் கேட்டால் 100 வயிறு சாப்பிடுது. நான் அப்படி தான் பார்ப்பேன். அதை பற்றிலாம் கவலைப்படுறதே இல்லை. அதெல்லாம் நம்ம பேச வேண்டியது. அதுக்கு தான் இந்த வீட்டுக்குள்ளே இந்த கடை நடத்த காரணம் கூட வந்தால் நம்ம டக்குன்னு இங்கே 10 பேர் சாப்பாடுக்கு ஓடுறது, நம்ம ஒரு ஹோட்டல் நடத்திக்கிட்டு. அதனால தான் இதெல்லாம் போட காரணம். இதுக்கெல்லாம் வந்து இது ரத்தத்திலே உள்ளது.
இல்ல, உண்மையிலே வந்து பசியை அறிந்தவர்களால் இதை செய்ய முடியாது சார். பசியை உணர்ந்தவர்களால தான் இதை செய்ய முடியும். அதனால் நீங்க அந்த இளம் வயதுல அனுபவிச்ச வறுமையும் பசியும் தான் வந்து இன்றைக்கு பல ஆயிரம் மக்களின் பசியை ஆற்றிக்கொண்டு இருக்கிறது அப்படின்னு தான் என்னால் அதை பார்க்க முடியுது சார். உண்மையிலேயே வந்து மனமார்ந்த வாழ்த்துக்கள் இதுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். மென்மேலும் தொடரணும் உங்களுடைய இந்த உணவு சேவைங்கிறது.
அது உயிர் இருக்கிற வரைக்கும் இருக்கும்.
சரி, நீங்க இப்போ நிறைய சோஷியல் சர்வீஸ் பண்றீங்க, ஃபுட் இண்டஸ்ட்ரியில ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையே கட்டமைச்சிருக்கீங்க, நிறைய பாலிடிக்ஸும் பேசுறீங்க. ஸோ வருங்காலத்துல அரசியல்ல வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
இப்போவே நம்ம அரசியலில் தான் இருக்கிறோம். இன்றைக்கே நிறைய அரசியல் பேசியிருக்கிறேன்.
ஆமா, அதான் ஆரம்பத்திலே பேசுனீங்களே.
பதவிங்கிறது அரசியல் இல்லை. என்றைக்கும் மண்ணின் மீதும் நம்ம வாழ்க்கையின் மீது இந்த தமிழ் மீதும் பற்றாவும் அன்பாகவும் உண்மையாகவும் பெற்ற தாய் மண்ணுக்கு இந்த மொழிக்கும் நம்ம உண்மையாக திருநாட்டிற்கு இருக்கோமோ அதுவே அரசியல் தான். இதுக்கு தனியாக ஒரு மந்திரி ஆகணும், ஒரு கட்சி வேணும், ஒரு தலைவன் ஆகணுங்கிறது இல்லை. ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் தலைவன் தான். இந்த சிறு தலைவன் தான் அந்த பெருந்தலைவனை தேர்ந்தெடுக்கிறான். ஏற்கனவே நம்ம அரசியலில் தான் இருக்கிறோம். தனி மனிதன் ஒழுக்கம் தான் மிகப்பெரிய அரசியல். இன்னும் ஒரு புறம் என் முதுகு தெரியாது, நான் யாழ்ப்பாணத்தில் கடை திறந்தேன்னு. யாழ்ப்பாணத்தில் யாருமே போய் கடை எல்லாம் கொழும்புல போய் தான் வியாபாரம் பண்ணுவாங்க. எந்த முன்னணி நிறுவனமும் போகல. இந்த தமிழ்ங்கிற ஒரு மொழிக்காக தான் நான் யாழ்ப்பாணம், விசுவமடுவு, ஆனையிறவு, முள்ளிவாய்க்கால் இன்றைக்கி கிளிநொச்சி, இன்றைக்கி திருகோணமலை ஓப்பன் பண்ண போகிறேன். அதோடைய நோக்கம் அந்த தமிழ் மண்ணுக்கும் மொழிக்கும் உண்மை. அப்போ நான் அரசியலுக்கு வந்து தலைவனாய் அதெல்லாம் செய்கிறேன். நம்ம ரத்தத்துலேயும் எண்ணத்துலேயும் இருக்குது மொழியும் இந்த இனப்பற்றும் நமக்கு. அதனால் ஏற்கனவே நான் அரசியலில் தான் இருக்கேன்.
ரொம்ப அழகா சொல்றீங்க சார்.
ஆமாம், அதனால தான் யாழ்ப்பாணத்தில் நான் முத முறையாக யாழ்ப்பாணத்தில் போய் தமிழ் போர்டை ஏற்றி கடையை திறந்து வெற்றிகரமாக நடந்துகிட்டு இருக்கு.
உண்மையிலே உங்க தமிழ் பற்று வந்து நிறைய இடங்கள்ல நிறைய இன்டர்வியூஸ்லயும் நாங்க பார்த்திருக்கோம். அந்த தமிழுக்குண்டான பற்று.
என் தாய் தந்தை வச்ச பேர் எனக்கு வந்து செல்வராஜ்.
ஆஹா,
நான் தான் தமிழ் மேல் கொண்ட பட்டிருந்தனால தமிழ் செல்வன் பார்த்தி என் பிள்ளைக்கு தமிழரசி, என் பையனுக்கு தமிழரசன், என் பேத்திக்கு தமிழ் ஸ்டீன்னு வச்சு இன்றைக்கி குவைத்தில் முதன் முறையாக எப்படி யாழ்ப்பாணத்தில் போய் முதல் தொழிலதிபராக நான் கடையை திறந்தனோ, குவைத்தில் முதல் தமிழ் போர்டு நம்மளுது தான்.
தமிழ்ச்செல்வன் மாத்திட்டீங்க. ஆஹா. ம் ம்.
இன்றைக்கி குவைத்தே தமிழர்கள் கொண்டாடி 10 லட்சம் பேர் அங்கே இருக்காங்க. நம்ம தமிழ் போர்டோட கடை நடந்துகிட்டு இருக்கு.
Very good, very good, very good, very good. நம்முடைய தமிழனின் வரலாறு, தமிழனின் அடையாளம், தமிழனின் உணவை வந்து உலகெங்கும் எடுத்து சென்றிருக்கிறீங்க. உண்மையிலே தமிழ் பற்றாளரா இருக்கிறீங்க. அதை பார்க்கும் பொழுதும் உள்ளபடியே மனமகிழ்ச்சியா இருக்கு.
அந்த கேள்விகள்லாம் அரசியல் இருந்து தான் பண்ணணும்னு இல்லை. இப்போ அரசியல் என்ன பண்ணுறோம்?
உண்மைதான் சரி. இன்றைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு பிஸ்னஸ்குள்ள வரணும், குறிப்பா ஃபுட் இண்டஸ்ட்ரிக்குள்ள வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரை அப்படின்னா என்னவா இருக்கும்?
எந்த விஷயத்தை அவங்க கையில் எடுத்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயமானு இருக்கணும். தெரிஞ்ச விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல போய் பயிற்சி எடுக்கணும். அந்த தொழில் எங்கே நடக்குது அங்கே போய் நல்ல அனுபவத்தை கற்றுக்கணும். குமினா குமியணும், பெருக்குனா பெருக்கணும், அள்ளுனா அள்ளி கொட்டணும். ஒரு லேப்டாப்பும் வீல் சுற்றுற மாதிரிலாம் உட்காந்துட்டுலாம் கிடச்சிடாது. கஷ்டப்பட்டு அதை அனுபவத்தை கற்றுக்கணும். அது எதுவாக இருக்கும். நீ பெயிண்ட் கம்பெனி ஒன்று வைக்கணும்னா கூட பெயிண்டர் முன்னே போய் வேலை செய். கோழி சோடா தயாரித்து நல்லா வியாபாரம் பண்ண போகிற நாளைக்கு சிம்பிள் தொழில்னா போய் அங்கே வேலை செய். தொழிலை கற்றுங்க, அனுபவத்தை கற்றுங்க. கற்றுக்கிட்ட வேட்டி அதை பற்றி நிறைய ஆராயுங்க. காலையில் 5 மணிக்கு எந்திரிங்க, நிறைய எடுத்து எழுதுங்க. அப்போ தான் நினைவில் நிற்கும். நீ நினைக்கக்கூடிய விஷயத்தை எழுதி பார்க்கணும். எழுதுனா தான் நினைவில் நிற்கும்.
ம்.
நிறுத்திட்டு நடைமுறைப்படுத்தி நிறைய நேரங்காலங்களை அதுக்கு செலவிடுங்க, நிறைய செலவிடுங்க. தோல்வி என்பது இது தோல்வி இல்லை, தவறுங்கிறத உணருங்க, திருத்துங்க. உடனே தோத்துட்டுன்னு முடிவு பண்ணக்கூடாது. தவறை திருத்த முயற்சி பண்ணுங்க. அது என்ன ஏன் தோத்தோம் அப்படின்னு தோத்துட்டோம் உடனே அது அப்படிலாம் நினச்சிக்கூடாது. ஏதோ ஒரு சிறு பிழை, அதை சரி பண்ண பாருங்கள், தோன்றக்கூடாது. எல்லாத்துக்கும் மேலே நீ போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டோட இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட்டு உன் கையில் இருக்குது. நீ இளைஞன், நீ தோத்தது 70-80 வயசில் கிடையாது, 20 வயசுலையும் 30 வயசுலங்கிறது உன் காலம் கையில் இருக்கிறத இன்வெஸ்ட்மெண்ட்டாக நினை. உன் தவறை திருத்தி கொண்டு மீண்டும் முயற்சி செய்யறதுக்கு உனக்கு வயசு இருக்குது.
வயசு.
முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிடாத. நீ 60 வயசில் ஒருத்தன் தோக்குறவனு பார்த்துக்கிட்டு 20 வயசுலேயும் ஒருத்தன் முன மாதிரி வர முடியலையேன்னு நினைக்கிறது. அவன் வயசு என்ன, அவன் ஜெயிச்சு 60 வயசில் நான் போயிட்டுருக்குன்னு வைங்க. 20 வயசு பையன் ஒரு தோல்விப்பட்டு என்ன பார்க்கறது, அவரை மாதிரி ஏன் வர முடியலன்னா அவர் எந்த வயசில் வந்தார் அதை நினைக்கணும். உனக்கு காலம் கையில் இருக்குது.
உண்மையிலே கேஎஃப்சி ஓனர்லாம் 60 வயசுல தான் அந்த பிராண்டே ஃபெமிலியர் ஆச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
கேஎஃப்சி அவரெல்லாம் இதெல்லாம் தெரியறதில்ல பிள்ளைங்களுக்கு. இவங்க இந்த ஏஜை பார்க்குறதே கிடையாது.
புரியுது.
நமக்கு எவ்வளோ காலம் கையில் இருக்குது மறுமுயற்சி செய்கிறதுக்கு அப்படிங்கிறத உணரவே மாட்டாங்க அவங்க. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எந்த ஏஜில் இருந்தவங்க யாரும் அந்த ஏஜ் எடுத்துக்கிறதே இல்லை. அந்த ஏஜ் அவங்க நினச்சி பார்த்து அந்த தோல்விக்கு அது தோல்வி இல்லை, தவறு, பிழையை நம்ம சரி செய்யணுங்கிற முயற்சியோட அதுக்கு நிறைய நேரங்காலங்களை கொடுத்து எல்லா வாழ்க்கையும் ஒரே நேரத்தில் வாழக்கூடாது. எதையாவது ஒன்று இழக்கணும். எதையாவது ஒன்று இழக்கணும்னா இந்த தொழிற்குள்ளே வந்த வேட்டி எல்லா கல்யாணத்துக்கும் போகணும், எல்லா நிகழ்ச்சிக்கும் போகணுங்கிறத தவிர்க்கணும். தொழில் வளர்ந்தனி நம்ம காலூன்றி உயிரூன்றி நிற்கிற வரைக்கும் நம்ம நங்கூரம் பாய்ச்சின மாதிரி அது உள்ளே இருக்கணும். அது மேலேயே கவனமாக இருக்கணும். சில டெத்து கூட நான் போனது கிடையாது. என்ன செய்கிறது, போய் நம்ம தூக்கி உட்காரக்கோ போகிறோம்.
இதுதான் முக்கியம் அப்படின்னு தான் பார்ப்பேன். இன்றைக்கி உருவாக்கி வச்சு ஆட்கள் அந்த இடத்துல போட்டுட்டும் போயிடுறேன். அன்றைக்கி போக மாட்டேன் என் தள்ளுவண்டியில். கல்யாண பத்திரிக்கை கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா உடனே மொய்யை தள்ளுவண்டியிலே கொடுத்துருவேன். நான் வரமாட்டேன், மன்னிச்சுங்க. அந்த தொழில் மேலே கவனம் செலுத்தி நீ முதலாளியாக ஆசைப்படு. முதலாளி ஆகிற தொழிலுக்கு நான் வேலைக்காரனாக இருக்க மாட்டேன், நான் முதலாளியாக தான் ஆகுங்கிற எண்ணம் இருக்கும். பரவாயில்ல, நீ முதலாளி ஆகுது, நீ அந்த வேலைக்காரனாக இருக்க வேண்டாம், அந்த முதலாளி ஆகிற தொழிலுக்கு வேலை செய். நீ முதலாளி ஆக போகிறதுக்கு வேலைக்காரனாரு, அந்த அப்போ போய் உன் கடமையை செய். இதுதான் நான் சொல்லுவேன் இளைஞர்களுக்கு. அது சகிப்புத்தன்மை மிக முக்கியம். தூற்றுறவங்களுக்கு ஏசுறவங்களாம் செவி சாய்க்கக்கூடாது. மைண்டை ஒருபோது கூட அவங்க கூடலாம் போராட்டத்துக்கு ஈடுபடுத்தக்கூடாது.
ஒரு ஐடியாலஜி எடுத்துக்கோங்க, அந்த ஐடியாலஜிக்கு கன்சிஸ்டன்சியாக ஒர்க் பண்ணுங்க, டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஆமாம், நேரத்தை கொடுக்கணும், ஆராயணும்.
அதுதான் உங்களுடைய
காலையில் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு காலையில் முத வேலையாக நம்ம கொள்கைக்கு என்னன்னு வகுத்தோம், அதை பற்றி நிறைய தகவலை சேமிக்கணும். அப்படி சேமித்தவன் தான் இன்றைக்கி விஞ்ஞானியாக இருக்காங்க.
நிச்சயமா
டயரை கண்டுபிடிச்சாங்க. அந்த டயரை இன்றைக்கி கண்டுபிடிக்கல உலகமே இயங்கியிருக்காது. இந்த டயர் தான் முக்கிய முக்கியம் உலக பொருளாதாரத்துக்கு. ஜெர்மனிட்டு தான் அந்த டெக்னாலஜி இருந்தது. அப்புறம் ஜெர்மனி இவ்வளோ பண்ணுறான் ஆயுதங்களை அதை உற்பத்தி பண்ணுறாங்க போது தான் அமெரிக்கா ஜெர்மனி விஞ்ஞானிகளை கடத்தி அவங்க உருவாக்குனாங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குது.
உண்மைதான், உண்மைதான் சார். நிறைய
டயர் ஒன்று தான் உலகத்தையும் உருவாக்குனுச்சு.
நிச்சயமா மறுக்க முடியாத உண்மைதான் இது. இந்த திருப்புமுனை செக்மெண்ட்ல வந்து நிறைய உங்க வாழ்க்கையில சந்தித்த திருப்புமுனைகளை பற்றியும், நீங்க எந்த அளவுக்கு வாழ்க்கையை வந்து அனுபவிச்சு வாழ்ந்துருக்கிறீங்க, இன்னும் என்னெல்லாம் செய்ய போறீங்கிறதையும் ரொம்பவே பியூட்டிஃபுல்லா சொன்னீங்க.